எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான இந்த சித்திரை மாதத்தினுடைய முதல் நாள் நமக்கு சஷ்டி மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தாலையும் இந்த வருடத்தினுடைய முதல் நாள் நமக்கு எல்லா விதத்திலையுமே நற்பலன்களை ஏற்படுத்தி தரணும், தனம் தானியம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பூஜை அறைக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் தரக்கூடிய இடமா சொல்லப்படக்கூடிய சமையலறையில் பெண்கள் குறிப்பிட்டு எந்த மூன்று விஷயங்களை செய்யும் பொழுது நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையானது அமையும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி குரோதி வருடத்தினுடைய முதல் நாள் கண்டிப்பாக நம்மளுடைய வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும், அதே சமயத்தில் நம்ம வீட்டு பூஜை அறையில் எந்த ஒரு குறிப்பிட்ட பொருள் இடம்பெறும் பொழுது நல்ல ஒரு ராஜ வாழ்க்கையானது அமையும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தனி விளக்கப்பதிவு கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் புத்தாண்டு நாளின் பொழுது மறந்தும் நம்ம செய்யக்கூடாத முக்கியமான பத்து தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு தனி விளக்கப்பதிவும் இருக்குது. இந்த இரண்டு பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க பதிவினுடைய லிங்க்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், இல்லை என் ஸ்க்ரீனில் தரேன், கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் நம்ம வீட்டினுடைய சமையலறையில் பெண்கள் கண்டிப்பாக எந்த மூன்று விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? பொதுவாகவே சமையலறை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பூஜை அறைக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் தர வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் தான் நிறைய மங்கள பொருட்கள் அனைத்துமே இடம்பெற்றிருக்கு. மங்கள பொருட்கள் நிறைந்திருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயாரும் அனைத்து தெய்வங்களும் குடியிருப்பதா ஒரு ஐதீகமும் இருக்கு. அப்படி அந்த விதத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு நமக்கு எல்லா விதத்திலுமே நற்பலன்களை ஏற்படுத்தி தரணும், தொட்ட காரியங்கள் அனைத்துமே துலங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டினுடைய சமையலறையில் அனைத்து இடங்களையுமே சுத்தப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்திருங்க. செய்ததுக்கு அப்புறமா காலை நேரத்தில் நீங்கள் கனி காணுதல் அப்படிங்கிற விஷயம் அனைத்துமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா முதல்ல நீங்கள் சமையலறையில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அன்னபூர்ணி தாயாருடைய படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கு முன்பாக நெய் விட்ட தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எத்தனையோ நாட்கள் நீங்கள் தீபம் ஏற்றிருந்தாலும் சரி, ஏற்றலை அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த வருடத்தினுடைய முதல் நாள் கண்டிப்பாக நீங்கள் நெய் தீபத்தை அதுவும் அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கு முன்பாக ஏற்றுவது அப்படிங்கிறது நமக்கு சகல விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தி தரும். இது முதல்ல செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். அடுத்ததாக நீங்கள் சமையல் அறையில் பால் காய்ச்சுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க. இதர வேலைகள் எத்தனை இருந்தாலும் சரி, அந்த வருடத்தினுடைய முதல் நாள் நம்ம சமையல் அறையில் பால் பொங்குவது அப்படிங்கிறது நமக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. காலை நேரத்தில் எழுந்ததுமே வீட்டில் எல்லாருமே காஃபி டீ அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எடுத்துக்குவோம் இல்லைங்களா? அதுக்கு பதிலாக நாளைய தினம் மட்டும் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் பால் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பால் பொங்கும் பொழுதே அதில் ஒரு துண்டு ஏலக்காயை நீங்கள் சேர்த்துருங்க, இல்லை ஒரு சிட்டிகை அளவு ஏலக்காய் பொடியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதில் சர்க்கரை சேர்த்து பருகுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முதல்ல மகாலட்சுமி தாயாருக்கும் இல்லை வீட்டு பூஜை அறையில் நிவேதனம் படைத்ததுக்கு அப்புறமா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு செயலை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே செய்து கொள்ளணும். இப்படி நம்ம முதல்ல பால் காய்ச்சி வீட்டில் அனைவருமே அருந்தினதுக்கு அப்புறமா நீங்கள் வீட்டில் சமையல் அறையில் அன்றைய தினம் நீங்கள் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கக்கூடிய அனைத்து பதார்த்தங்களையுமே சமைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
ஆனால் முதல்ல பால் காய்ச்சுவது அப்படிங்கிறத செய்யணும். இதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, கண்டிப்பாக வீட்டு சமையலறையில் இனிப்பு சார்ந்த பொருட்கள் வைத்திருப்போம் இல்லைங்களா? ஒரு சிலர் சர்க்கரை பயன்படுத்துவோம், ஒரு சிலர் நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவோம், வெல்லம், இந்த மாதிரி எது நீங்கள் இனிப்பு சார்ந்த விஷயம் வைத்திருந்தாலும் அந்த இனிப்பில் நீங்கள் நான் சொல்லக்கூடிய பொருள் அனைத்தையுமே மறைத்து வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். மங்கள பொருட்கள் அனைத்துலையுமே அனைத்து தெய்வங்களும் குடியிருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தாலையும் மகாலட்சுமி தாயாருடைய அருட்கடாட்சம் நிறைந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால் இந்த இனிப்பு சார்ந்த பொருட்களை நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்களின் காரணமாக கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை செழிப்படைவதற்குண்டான வாய்ப்பமையும். என்ன பொருள் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெள்ளை நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை நிற வஸ்திரம் மகாலட்சுமி தாயாருக்கும் சரி சுக்கிர பகவானுக்கும் சரி உகந்தவையாக கருதப்படுது. அதனால் வெள்ளை நிற வஸ்திரம் எடுத்துக்கிட்டு அதில் ஒரே ஒரு முழு ஏலக்காய், நல்லா பச்சை நிறத்தில் மணமோடு இருக்கக்கூடிய ஏலக்காயை பார்த்து ஒன்று சேர்த்துருங்க. இரண்டு மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பையும் சேர்த்து கொள்ளுங்க. இதில் லேசாக ரொம்ப ரொம்ப குறைவான அளவில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் ரொம்ப குறைவான அளவில் நீங்கள் எடுத்து இந்த மூன்று பொருளையுமே ஒன்றாக சேர்த்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இனிப்பு சார்ந்த பொருட்களில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சர்க்கரை டப்பா அப்படின்னாக்கா அதுக்கு அடியில் நீங்கள் போட்டுட்டு சர்க்கரை நிரப்புவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைனாலும் அதே மாதிரி தான். நீங்கள் எப்படி பயன்படுத்தினாலும் சரி அந்த இனிப்பில் இந்த பொருட்கள் அனைத்தையுமே நாளைய தினம் நம்ம சேர்க்கும் பொழுது வருடம் முழுவதுமே இனிமையான விஷயங்கள் அனைத்துமே நடப்பதற்குண்டான வாய்ப்பமையும். ஒவ்வொரு நாளுமே அந்த சர்க்கரையை தொட்டு பயன்படுத்தி நம்ம காஃபியக்காவது யூஸ் பண்ணுவோம், இல்லை டீக்கு யூஸ் பண்ணுவோம், ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நம்ம சர்க்கரையை பயன்படுத்துவோம். அப்படி நம்ம புழங்க புழங்க கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கை முழுவதுமே நல்ல அனுபவங்களும் நல்ல விஷயங்களும் நடப்பதற்குண்டான வாய்ப்பமையும். அதனால் இதை வருடத்தினுடைய முதல் நாள் கட்டாயமாக செய்துக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டிய மூன்றாவது முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம வீட்டில் அரிசி பானை வைத்திருப்போம். ஒரு சிலர் நல்ல பெரிய ட்ரம்மில் போட்டு வச்சுருப்போம். எப்படி இருந்தாலும் சரி அந்த அரிசி நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரிசியில் நீங்கள் ஒரு சில பொருட்கள் அனைத்தையுமே முடிச்சாக கட்டி வைக்கும் பொழுது இந்த குரோதி வருடம் நமக்கு செல்வ செழிப்பான வருடமாய் அமைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். குறிப்பிட்டு இந்த ஒரு செயல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம தலைமுறைக்கே வந்து நன்மைகளை ஏற்படுத்தும். இதை பற்றி நிறைய பதிவுகள் எல்லாமே கொடுத்துருக்கிறேன். ஆனாலும் குறிப்பிட்டு இந்த சித்திரை முதல் நாள் நம்ம மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் சகலவிதமான செல்வங்களும் வந்து நிறையும். என்ன பொருள் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அரிசி பாத்திரத்தை நீங்கள் முந்தைய நாளே இன்றைய தினமே கூட நீங்கள் சுத்தப்படுத்தி வச்சுருங்க. புது அரிசி தான் நிரப்பணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அரிசியை கூட ஒரு இடத்துல நீங்கள் நிரப்பிட்டு பாத்திரத்தை மட்டும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு நல்லா தொடச்சதுக்கப்புறமா புது அரிசி, அதாவது புது அரிசி இல்லை அரிசி நீங்கள் நிரப்பிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துட்டு அடியில் நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து கொண்டு நிரப்புவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒரு சிவப்பு நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற வஸ்திரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சேர்க்கணும். முதல் முக்கியமான பொருள் ஒரு ரூபாய் நாணயம். உங்ககிட்ட வெள்ளி நாணயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் வெள்ளி நாணயம் சேர்த்துக்கலாம். ஒருவேளை இல்லைனாக்கா நீங்கள் ஒரு ரூபாய் நாணயத்தை சேர்த்துக்கோங்க.
இரண்டாவதாக மஞ்சள் கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, நல்ல சுத்தமான மஞ்சள் கிழங்கை எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் பல நாள் பயன்படுத்தாமல் வைத்திருந்த கிழங்கெல்லாம் எடுத்து இந்த பரிகாரத்துக்காக நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பாக அதில் வண்டு பூச்சி வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் புது கிழங்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறத, ஓட்டைகள் துளைகள் இல்லாத மாதிரி இருக்காங்கிறத பார்த்துட்டு இந்த பரிகாரத்துக்காக நீங்கள் இந்த முடிச்சலை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக நீங்கள் சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரே ஒரு ஜாதிக்காய். இந்த மூன்று பொருளையுமே ஒன்றாக சேர்த்து முடிச்சா தயார்படுத்திட்டு அதை நீங்கள் அரிசி பாத்திரத்துக்கு அடியில் வச்சுட்டு அரிசி முழுவதுமே நிரப்புவதன் மூலியமா கண்டிப்பாக நமக்கு வீட்டில் என்றென்றைக்குமே பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படாது. இது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தலைமுறைக்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு விஷயத்தை வருடத்தினுடைய முதல் நாள் தொடக்கமாக செய்வது அப்படிங்கிறத பழக்கப்படுத்தி விட்டோம் அப்படின்னாலே கட்டாயமாக தலைமுறையினருக்கும் பார்த்தீங்கன்னா பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படாது. ஒரு சில விஷயங்களை நம்மளுடைய வழக்கத்துக்கு கொண்டு வருவதன் மூலியமா அதை பார்க்கக்கூடிய நம்மளுடைய குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்களுடைய குழந்தைகள் இப்படி படிப்படியாக போகும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய தலைமுறைக்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு கஷ்டமும் அண்டாது. இப்படி இந்த இரண்டு இடத்துல முடிச்சு வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த சர்க்கரை டப்பாலையும் சரி அரிசி பாத்திரத்துலையும் சரி, அரிசி தீருது அப்படின்னாக்கா முடிச்சினுடைய தன்மையை பார்த்து மாற்றிக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த முதல் நாள் நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த முத்தான மூன்று விஷயங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களையும் நிரம்புவதற்குண்டான அருளை பெற்றுத் தருவதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா வருடத்தினுடைய முதல் நாள், குரோதி வருடத்தினுடைய முதல் நாள் கண்டிப்பாக நம்ம வீடுகளில் சமையலறையில் குறிப்பிட்டு கடைபிடிக்க வேண்டிய முத்தான மூன்று விஷயங்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.